மக்களே பாருங்க, எப்படி தண்ணி போகுதுண்ணா, செமையாக இருக்கு பாருங்க. எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்க. ராத்திரி மழை பெஞ்சதுக்கு இப்படி போயிருக்குங்க. உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுது கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்களா? சரியான மழைங்க. கல்லை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, வலு வலுன்னு தண்ணி அடிச்சு போய் தான் அந்த பாலிஷாக இருக்குது பாருங்க. பாருங்க, மணலை பாருங்க, எவ்வளோ எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. ஆளை வச்சுமே அடிச்சு கொண்டு போயிடும், அவ்வளோ தண்ணி இருக்கு. சரியான காடுங்க. மேலே கூட்டி போய் காட்டுறேன் பாருங்க. ஓ செம்மையாக இருக்கு தண்ணி. பாருங்க, மழைக்கு தண்ணி மரத்தெல்லாம் அடிச்சு கொண்டு வந்துருக்கு பாருங்க. எவ்வளோ மரத்தை அடிச்சு கொண்டு வந்துருக்கு பாருங்க. தண்ணி இங்கே வரைக்கும் வந்திருக்கு காய்ஸ். காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்களா, இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு நைட்டு ராத்திரி. இங்கேருந்து அங்கே வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பயங்கரமான காடாக இருக்குங்க காய்ஸ். குகை, பன்னி குகை.
சரிங்களா? எப்படி இருக்குன்னு எல்லாம் ஏறி போகணும் மேலே. எவ்வளோ உயரமாக இருக்குது. ஷூ, மேலேருந்து காட்டுறேன் பாருங்க கைஸ். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆ ஃபென்டாஸ்டிக். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க லொக்கேஷன். இந்த இடத்துக்கு வா. இந்த இடத்து பேர் ஆனைக்கட்டி சொல்லுவாங்க. ஆனைகள் நிறையா இருக்கிறதுனால ஆனைக்கட்டிம்பாங்க. அப்பா, மூச்சு வாங்குது மேலே ஏறி வந்ததுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க தண்ணி. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? பயங்கரம். நைட்டு மழை பெஞ்சதுக்கு தண்ணி அவ்வளோ தண்ணி வந்துருக்குங்க ஒரு நாள் மழைக்கு. அழகா அழகாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு இடம். காய்ஸ், இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்துக்கவே முடியாது. அப்படியே செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா லொக்கேஷனு. அங்கே போகலான்னு பார்க்குறேன், அங்கே போகிறதுக்கு தான் முடியல. பயங்கரமான ஆழமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துக்கு தான் போகணும். எப்படி போகிறதுன்னு தெரியல. எவ்வளோ ஆழம். லொக்கேஷன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இடத்த நம்ம பார்க்கவே முடியாதுங்க. இந்த இடத்த தவிர இந்த இடத்துக்கு வரதா இருந்தால் ஆனைக்கட்டி கமெண்டில் சொல்லுங்கள்.